உங்களுக்கு அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் பதிமூன்று அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் பபஜிக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். நவமி திதி இன்று இரவு பதினொன்று மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு தசமி திதி தொடங்கி நவம்பர் பதினைந்து இரவு பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை நீடிக்கும். மகம் நட்சத்திரம் இன்று மாலை ஏழு மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினான்கு இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை நீடிக்கும். பிரம்மாயோகம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு இந்திரயோகம் தொடங்கி நவம்பர் பதினான்கு காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் வைத்திருதி யோகம் தொடங்கும். ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. யமகண்ட காலம் காலை ஆறு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஏழு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை பத்து மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் பதினொன்று மணி ஐந்து நிமிடம் வரை மற்றும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்து ஏழு நிமிடம் வரை. வர்ஜியம் காலை ஏழு மணி ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை மற்றும் அதிகாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை. அமிர்த காலம் மாலை ஐந்து மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். முசல் யோகம் இன்று மாலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கத யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்து மூன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து எட்டு நிமிடம். சந்திர உதயம் இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்கு. சந்திர அஸ்தமனம் மதியம் ஒன்று மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பாசி பதிமூன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழன். துசமன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய உறவினர்களுக்கு உங்களுடைய நேரமும் அக்கறையும் முக்கியமாக தேவைப்படலாம். எனவே பிஸியான அன்றாட பணிகளுக்குள் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது மிகவும் அவசியம்.
சில திட்டங்களை சில நேரம் ஒத்தி வைப்பது உங்கள் மதனிமோர்ஸ் மனத்துக்கு ஓய்வும் அமைதியையும் தரும். மேலும் நீங்கள் புதிய சக்தியுடன் மீண்டும் செயல்பட முடியும். இன்று ஸ்பிக் உங்கள் அருகில் இருக்கும் மக்கள் உங்கள் ஆதரவை உளவுத்தன்மையையும் உணர்ந்து மதிப்பீடு செய்வார்கள். ஏனெனில் சூழ்நிலை தற்போது உங்களுக்கு சாதகமானது. ஒரு சிறிய பயணம் அல்லது பொழுதுபோக்கு திட்டத்தை உருவாக்குவது மனதிற்கு புதிய ஆற்றலை வழங்கும். நீங்கள் உள ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சுதந்திரமாக உணர விரும்பும் நேரம் இது. வாழ்க்கையை புதிய பார்வையுடன் நோக்க சிறிது நேரம் ஒதுக்குங்கள். ஏனெனில் வெற்றி அல்லது தோல்வி எப்பொழுதும் உங்கள் மனப்போக்கை பொறுத்தது. நீங்கள் உறுதியான மனோபாவத்தில் இருப்பினால் வெற்றி நிச்சயம். நெருங்கியவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் சிரமங்களை கவனித்து அவர்களின் எதிர்மறையான எண்ணங்களால் குழப்பமடைவதை தவிர்த்து ஆதரவு வழங்குவது உண்மையான மனிதாபிமானம். இது உங்கள் உறவுகளை ஆழப்படுத்தும் மட்டுமல்ல, உங்கள் மனத்தையும் வலுப்படுத்தும். உடல் ரோக ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தாதீர்கள். நொசோஸ்டின் உங்கள் உங்கள் தேவைகளை உணர்ந்து அவற்றை பூர்த்தி செய்ய தேவையான முன்னெச்சரிக்கைகளை எடுக்க வேண்டும். இன்று நண்பர்களுடன் நேரத்தை பகிர்ந்து மகிழ்ச்சி மற்றும் மனபாஸ்பர மனமைதியை அனுபவிக்கலாம். ஆனால் அவர்களது கருத்துக்கள் அல்லது செயல்களை பற்றி விரைவில் முடிவெடுக்க முயற்சிக்காதீர்கள். சிலர் சில அழுத்த நிலைகளில் இருக்கலாம். எனவே உங்கள் புரிதல், நம்பிக்கை மற்றும் அனுதாபம் அவர்களுக்கு மிக முக்கியம். காதலை ஒரு புனித ஆன்மீக அனுபவமாக பார்க்குங்கள். இது உங்களை உள்ளார்ந்த அமைதிக்கும் உண்மையான ஆன்மீகத்திற்கும் நெருங்கச் செய்யும். தொழில்முறை சந்திப்புகளில் உங்கள் பேச்சையும் செயல்களையும் கவனமாக கட்டுப்படுத்துங்கள். ஒரு தவறான சொல் கூட உங்கள் நற்பெயருக்கு சிக்கலை உருவாக்கக்கூடும். பயணங்கள் உடனடி பலனை கொடுக்காவிட்டாலும் அவை உங்கள் எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்தை உருவாக்கும். நீண்ட காலத்தில் பழைய உறவுகள் மீண்டும் நெருக்கத்துடன் அரவணைப்புடன் விரிவடையும். அரசு அல்லது நிதி தொடர்பான நிலுவையில் ஒரு செல்வாக்கு மிக்க நபரின் உதவி மூலம் வெற்றி சாத்தியமாகும் மற்றும் கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இன்று சில முக்கிய நபர்களை சந்திப்பது உங்கள் தொழில்முறை வாழ்வில் புதிய வாய்ப்புகளை கொடுக்கலாம். இருந்தாலும் திட்டங்கள் தங்களின் வேகத்தில் முன்னேறுகின்றன. தேவையற்ற செலவுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் அது உங்கள் நிதி நிலைத்தன்மைக்கு தற்காலிக இடையூறாக இருக்கலாம். இன்று முதலீட்டில் உங்கள் பணத்தை அறிவும் சமநிலையும் கொண்ட முறையில் பயன்படுத்துவது மிகவும் அவசியம். விரைவான பேராசை மாற்றாக நீண்டகால நன்மைக்காக திட்டமிட்டு முடிவெடுக்கும் போது மட்டுமே நிதி நிலைத்தன்மை உறுதி செய்யப்படும். பொறுப்புகளை சமாளிக்கும் போது பொறுமை, சுய கட்டுப்பாடு ஆகியவை உங்கள் ஆளுமையை வலுப்படுத்தும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணையின் சந்தேகங்களை பற்றி கவனமாக புரிந்து உரையாடல் வழியாக மனக்கசப்புகளை தீர்த்தல் உறவுகளை மென்மையாக்கும்.
ஆரோக்கியத்தை மேம்படுத்த யோகா, தியானம் அல்லது பிசியோதெரபி போன்ற நடைமுறைகளை பின்பற்றுங்கள் மற்றும் சிறிய சுகாதார குறைபாடுகளை புறக்கணிக்காதீர்கள். சமூக நடவடிக்கைகளில் சுறுசுறுப்பாக கலந்து கொள்வது உங்கள் நற்பெயரை உயர்த்தி மனநிறைவை தரும். அதே நேரத்தில் குடும்பம் மற்றும் குழந்தைகளுடன் செலவிடும் நேரம் உளவுத்தன்மையையும் அமைதியையும் வழங்கும். முக்கிய ஆவணங்களை கவனமாக பாதுகாக்கவும், ஏனெனில் அவை திடீரென தேவையாக வரும். காதல் வாழ்க்கையில் எதிர்பாலின நண்பரை சந்திப்பது பழைய நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். மனம் காதல் உணர்வுகளில் நிரம்பி ஒரு சிறப்பு நபரிடம் ஈர்க்கப்பட்டதை நீங்கள் உணரலாம். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் திறன் அந்த உறவுக்கு ஒரு புதிய திசையை கொடுக்க உங்களை தூண்டும். மேலும் மனமும் மனதிற்கும் இணைந்த ஒரு அழகான அனுபவத்தை உருவாக்கும். பழைய நினைவுகளோ அல்லது கடந்த கால சிக்கல்களோ உங்கள் மனதை வலிக்க விடுவதற்கு பதிலாக இன்று வாழ்க்கையில் புதிய சக்தியையும் சந்தோஷத்தையும் சேர்க்கும் நாள். அன்றாட அலைமோதலிலிருந்து சிறிது விலகி சில சிறப்பான திட்டங்களை அமைக்கலாம். உதாரணமாக, உங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளியே செல்லுதல் அல்லது வீட்டில் ஒரு நினைவு கூர்ந்த தருணத்தை உருவாக்குவது. இந்த நொடிகள் உங்கள் உறவுக்கு புதுமை, ஆழம் மற்றும் உற்சாகத்தை கொண்டு வரும். மேலும் இவை வாழ்நாளில் நினைவில் நிற்கும். உலகியல் பொறுப்புகளில் உங்கள் துணையின் மீது நம்பிக்கை வைத்தால் அது உறவின் வலிமையை மேலும் அதிகரிக்கும். பிஸியான நாளிலும் உங்கள் அன்பானவரை மகிழ்விக்க சிறிய வாய்ப்புகளை தேடுங்கள். ஒரு கவிதை, ஒரு அழகான பாடல் அல்லது ஒரு கலை செயல்பாடு, இதெல்லாம் உங்கள் காதலை ஆழமாக கொடுக்கும். தொழில் மற்றும் முதலீட்டில் இன்று நல்ல வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒரு லாட்டரி சீட்டு, பங்குகள் அல்லது சிறிய முதலீடு மூலம் நிதி வளர்ச்சிக்கான பாதை உருவாகலாம். மேலும் அனுபவம் வாய்ந்த நபரின் ஆலோசனை உங்களுக்கு முக்கியமான வழிகாட்டியாக இருக்கும். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க தயங்காதீர்கள். இன்று உங்கள் மனதில் அமைதி, தன்னம்பிக்கை மற்றும் சமநிலை பரிமாறும் நாள். மக்கள் உங்கள் மீது கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். எனவே உங்கள் நடத்தை, சொல்லும் வார்த்தைகள், எடுத்துக்கொள்ளும் முடிவுகளில் மூன்று முதிர்ச்சி மற்றும் அறிவுத்திறனை வெளிப்படுத்த வேண்டும். உங்கள் வீட்டு சூழலும் தனிப்பட்ட வாழ்க்கையின் அமைப்பும் உடல் ஆரோக்கியத்தோடு மனநலத்துக்கும் நேரடியாக தொடர்புடையவை என்பதால் அதில் கவனம் செலுத்துவது முக்கியம். இன்று நீங்கள் படை உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் ஒரு புதிய திசைகளில் பயன்படுத்த முயற்சிப்பீர்கள். அது ஒரு புதிய பயணத்தின் ஆரம்பமாகவும் அல்லது வாழ்க்கையில் மாற்றத்தை தொடங்கும் முதல் படியாகவும் இருக்கலாம். தொழில் நடவடிக்கைகளில் குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வருமானம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் புதிய திட்டங்களை ஆரம்பிக்கும் போது சில சவால்களை எதிர்கொள்ளலாம். இறக்குமதி ஏற்றுமதி வணிகத்திற்கும் வேலை செய்பவர்களுக்கு சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பும் இன்றைய நாளில் நல்ல முன்னேற்றத்தை தரும். ஆரோக்கியம் தொடர்பாக சுயசுத்தம் மற்றும் ஒழுங்கான வழக்கை முன்னிலைப்படுத்துங்கள். கைகளை சுத்தமாக கழுவுதல், உணவுக்கு முன் சீராடி சீரான பழக்க வழக்கத்தை பின்பற்றுதல் போன்றது நோய்களை தடுக்கும் முக்கிய நடவடிக்கைகளாகும்.
இன்றைக்கு வியாழக்கிழமை தச இது குரு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. ஸோ இன்றைக்கு சந்திரன் சிம்ம ராசியால் இருக்கிறார் மற்றும் இந்திர யோகம் மயனேஸ் உருவாகிறது. ஸோ இந்த சேர்க்கை மரியாதை, கௌரவம் மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதாகவும், ஆனால் அதே நேரத்தில் இப்போ இந்த நாள் ஒன்று பணிவு மற்றும் கட்டுப்பாட்டுடன் இருக்கவும் நமக்கு நமக்கு அறிவுறுத்துகிறது. இன்றைய கிரக நிலைகள் மற்றும் கிழமைக்கு ஏற்ப கீழே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு செய்ய வேண்டியவை மற்றும் நான்கு செய்யக்கூடாதவை அது விவரிக்கப்பட்டுள்ள. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து விஷ்ணு பகவானை அல்லது குரு பகவானை வணங்குங்கள். வியாழன் என்பது அறிவு, மதம் மற்றும் செல்வத்திற்கு காரணியான குரு பகவானின் நாள். மஞ்சள் நிற ஆடை அல்லது சந்தனத்திலகம் அணிவது கிரக பலத்தை அதிகரித்து வாழ்க்கையில் நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு கொண்டு வருகிறது. விஷ்ணு பகவானை வணங்குவதால் மன அமைதியும் செயல்களில் வெற்றியும் கிடைக்கும். இந்த இரண்டு, அறிவு, கல்வி அல்லது தொழில் தொடர்பான முடிவுகளை எடுங்கள். இரண்டாம் சிம்ம ராசியில் ஒட்டில் உள்ள சந்திரன் பண்டவன் தன்னம்பிக்கையை நமக்கு தருகிறது. மேலும் அன்று இந்திர யோகம் புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு உகந்தது. இதனால் இன்றைக்கு ஒரு படிப்பு, அற்பஸ்வாத வணிக திட்டம் அல்லது தொழில் திசை குறித்து சிந்திப்பது நன்மை பயக்கிறோம். பிரம்ம யோகத்தின் தாக்கத்தால் கற்றல் மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகமாக இருக்கும். மூன்று, தானம் மற்றும் சேவை பணிகளை செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று ஏழை அல்லது பிராமணருக்கு மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது வெல்லம் தானம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இப்படி செய்வதால் குரு கிரகம் வலுப்பெறுகிறது. இதனால் தன் லாபமும் சமூக மரியாதையும் அதிகரிக்கிறது. நான்கு, குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் நன்றியையும் வெளிப்படுத்துங்கள். சிம்ம ரோசியில் உள்ள சந்திரன் சுயநலப் போக்கை கொண்டு வரலாம். இந்நிலையில் குடும்பத்தின் பியூட்டியாய் பணிவையும் நன்றி உணர்வையும் கொண்டிருப்பது மங்களகரமானதாக இருக்கும். இந்த நாள் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு மற்றும் உறவுகளை வலுப்படுத்த சிறந்ததாகவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு மதிச்சு ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து ரெண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்குள் எந்த புதிய வேலையையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்யாதீர்கள். இந்த நேரம் ராகு காலம். இதுக்கு குழப்பம், தாமதம் மற்றும் விவாதங்களை உருவாக்கும். இந்த சாதக பெயர் காலகட்டத்தில் நிதி ஒப்பந்தம், வணிக கூட்டம் அல்லது பயணத்தை ஒன்று தொடங்குவதை நம்ம தவிர்க்க வேண்டும். இல்லை எனிலோ லாபத்திற்கு பதிலாக பதிலாக நஷ்டம் ஏற்படலாம். இரண்டு, சார் அதிமாம்பப்படப்ப வாக்குவாதம் அல்லது அகங்காரம் கொள்ளாதீர்கள். சிம்ம ராசியில் உள்ள சந்திரனடு ஒருவரை தன்னம்பிக்கை உள்ளவராக ஆக்குகிறது. ஆனால் இது சில நேரங்களில் அகங்காரத்தின் வடிவத்தையும் எடுக்கலாம். இன்று ஏதேனும் ஒரு விஷயத்தில் விவாதம் ஏற்பட்டால் அமைதியாக இருங்கள். தேவையற்ற வாக்குவாதம் செய்வதால் மரியாதையும் உறவுகளும் பாதிக்கப்படலாம்.
மூன்று, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். வைத்திருதி யோகம் இரவுக்கு பிறகு செயல்படத் தொடங்கும். இது பணம் சிக்குதல் அல்லது தவறான திசையில் செல்வதை குறிக்கிறது. தெரியாதவர் இன்று கடன் கொடுப்பதை அல்லது யாரையும் அதிகமாக நம்புவதை தவிர்க்கவும். இல்லையெனில் பணம் திரும்புவதில் சிக்கல் ஏற்படலாம். சாஸ்திரத்தா நான்காவது குரு அல்லது பெரியவர்களை அவமதிக்காதீர்கள். வியாழக்கிழமை அன்று குரு பகவானின் அருளை பெற குருமார்கள், முதியவர்கள் அல்லது மூத்த அதிகாரிகளிடம் மரியாதை காட்டுவது அவசியம். நீங்கள் அவர்களுடன் உடன்படவில்லை என்றாலும் உங்கள் பேச்சில் கண்ணியத்தை கடைபிடிக்கவும். அவமானம் அல்லது கடுமையான நடத்தை கிரக தோஷத்தை உருவாக்குகிறது. இது வெற்றியில் தடையை ஏற்படுத்துகிறது. இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலை மற்றும் வாய்ப்புகளின் கலவையை கொண்டு வந்துள்ளது. மார்கழி மாத கிருஷ்ணபட்ச நவமி திதியும் சிம்மராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதும் இன்று நிதி முடிவுகளை தன்னம்பிக்கை மற்றும் நடைமுறை சிந்தனையின் அடிப்படையில் எடுக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் ஒருவரிடம் தலைமைத்துவம், பெருமை மற்றும் இடர் ஏற்கும் உணர்வை அதிகரிக்கிறது. ஆனால் அவசரப்படுவதை தவிர்ப்பது அவசியம். பல்வேறு நிதி அம்சங்களின்படி விரிவான ஆலோசனை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று, முதலீடு மற்றும் பஸ் பரிவர்த்தனைகள். இன்று பெரிய முதலீடுகள் அல்லது புதிய கூட்டாண்மைகளுக்கு முன் மீண்டும் ஒரு முறை சிந்திப்பது அவசியம். ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு வரை இருப்பதால் இந்த நேரத்தில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையையும் அல்லது ஒப்பந்தத்தையும் தவிர்க்கவும். முதலில் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் அபிஜித் முகூர்த்தத்தில் பதினோரு நாற்பத்து ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்து இரண்டு வரை எடுக்கப்படும் முடிவு பலனளிக்கும். பிரம்ம யோகம் மற்றும் இந்திர யோகத்தின் தாக்கத்தால் நீண்ட கால முதலீடுகள் அல்லது சொத்து தொடர்பான பணிகள் லாபகரமாக இருக்கலாம். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. எனவே வர்த்தகத்தில் புதிய தொடர்புகள் மற்றும் விளக்கக் காட்சிகளுக்கு இந்த நாள் நல்லது. இருப்பினும் கரகரணம் மற்றும் வைத்திருதி யோகம் காரணமாக மதியத்திற்கு பிறகு எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். உங்கள் ஊழியர்கள் அல்லது கூட்டாளர்களுடனான எஸ் என் ஆடத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் இருங்கள். இல்லையெனில் குழப்பம் ஏற்படலாம். ஆடம்பரம், கலை, கல்வி மற்றும் ரியல் எஸ்டேட் தொடர்பான தொழில்களில் நல்ல லாபம் சாத்தியமாகும். மூன்று, வருமானம் மற்றும் லாபம். இன்று நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக அது நண்பர் அல்லது உறவினருடன் தொடர்புடையதாக இருந்தால். மூன்றாவது, அகங்காரம் அல்லது அவசரத்தால் முடிவெடுக்காத பட்சத்தில் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் என்பதை சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் காட்டுகிறது. நீங்கள் சம்பளம் வாங்குபவராக இருந்தால் மூத்த அதிகாரிகளுடனான உரையாடல் மூலம் பதவி அல்லது பரிசு தொடர்பான விவாதங்கள் ஏற்படலாம். நான்காவது, செலவு மற்றும் சேமிப்பு. பூரம் நட்சத்திரம் மற்றும் இந்திரயோகத்தின் தாக்கத்தால் தேவையற்ற பொழுதுபோக்குகள் அஃது அல்லது பகட்டிற்காக செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே இன்று சேமிப்பில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். பணம் சம்பந்தமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் அமைதியாக பேசுங்கள். பணத்தை தங்கம், காப்பீடு அல்லது வருங்கால வைப்பு நிதி போன்ற நிலையான விருப்பங்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். ஐந்தாவது, கடன் மற்றும் கடன் வாங்குதல். ஐந்து, இன்று கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் வைத்திருதி யோகம் கடன் சுமையை அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே உள்ள கடனை திருப்பிச் செலுத்துவதில் சில நிவாரணங்கள் அல்லது தீர்வுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக நீங்கள் காலை சுப முகூர்த்தத்தில் திட்டமிட்டால் யாருக்காவது கடன் கொடுப்பதற்கு முன் எழுத்துப்பூர்வமான ஆதாரம் வைத்திருப்பது அவசியம். ஆறு, எதிர்கால நிதி திட்டம். பிரம்மா முகூர்த்தம் மற்றும் ப அமிர்த காலம் ஆகியவை உங்கள் எதிர்கால நிதி திட்டத்தை உருவாக்க சிறந்த நேரமாகும். அடுத்த மாதங்களில் நீங்கள் ஒரு பெரிய இலக்கு அல்லது வணிக விரிவாக்கம் பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் அதன் ஆரம்ப வரைபடத்தை தயாரிக்க இன்றைய நாள் மங்களகரமானதாகவும்.